வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள பெருமாள் ஆலயங்களில் பரமபத வாசல் திறப்பு. ஏராளமான பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து பெருமானை தரிசனம். புதுச்சேரியில் உரிமம் இல்லாமல் இயங்கி வந்த காய்கறி இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி செய்யும் Way Cool நிறுவனம் இயங்க தடை. ஆவணங்கள் சரிபார்த்த பின்னரே நிறுவனத்தை திறக்க வேண்டும் என ஆணையர் உத்தரவு. புதுச்சேரியில் பொழுது விடிந்தும் சாரல் மழை போல் பனிப்பொழிவு. வாகனங்களின் முகப்பு விளக்குகளை எரிய விட்டபடி சென்ற வாகன ஓட்டிகள். தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அறுபது அடி உயர கிறிஸ்துமஸ் மரம் புத்தாண்டு வரை பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்படும் என ஆலய நிர்வாகம் தகவல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி அடுத்த கலிங்கமலை ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் ஆலயத்தில் சொர்க்கவாசல் திறப்பு விழா நிகழ்வில் விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி அடுத்த செட்டிப்பட்டு கிராமத்தில் எண்ணூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெற்றதை முன்னிட்டு நேற்றைய முன்தினம் இரவு ஏழு மணிக்கு சிறப்பு திருமஞ்சனம் மகா அபிஷேகம் நடைபெற்றது. ஒன்பது மணி அளவில் சுவாமிக்கு வைகுந்த வாசல் அலங்காரம் செய்யப்பட்டு திரை மூடப்பட்டது. தொடர்ந்து இன்று வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு காலை நான்கு முப்பது மணி அளவில் பஜனை குழுவினர் பெருமாளை அலங்கரித்து மேல தாளங்களுடன் ஊர்வலமாக வந்து காலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் மூலவர் சுவாமி திரை நீக்கப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க வைகுந்த காட்சிகள் நடைபெற்றது. இதில் சுற்றுப்பகுதி கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மாலை ஆறு மணி அளவில் சேஷ வாகனத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சுவாமி வீதி உலா நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை சொர்க்கவாசல் திறப்பு விழா குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். புதுச்சேரியில் உள்ள பெருமாள் ஆலயங்களில் வைகுண்ட ஏகாதசி விழா பகல் பத்து இரவு பத்து என இருபது நாட்கள் நடைபெற்றது. அதுவும் வைகுண்ட ஏகாதசி நாளன்று அனைத்து பெருமாள் ஆலயங்களிலும் அதிகாலையில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு அதன் வழியாக பக்தர்களுக்கு பெருமாள் எழுந்தருளி அருள் பாலிக்கும் நிகழ்வு ஐதீகமாக நடந்து வருகிறது. இந்நிலையில் வைகுண்ட ஏகாதசியான இன்று சொர்க்கவாசல் திறப்பு மிகவும் முக்கியமான நிகழ்வாக அனைத்து பெருமாள் ஆலயங்களிலும் சொர்க்கவாசல் வழியே பெருமாள் எழுந்தருளி தரிசனம் கொடுக்க பக்தர்களும் அதே சொர்க்கவாசல் வழியாக வந்து பெருமாளை தரிசனம் செய்து சென்றனர். இதேபோல் புதுச்சேரி காந்தி வீதியில் உள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் அலங்கரிக்கப்பட்ட பெருமாள் தாயாருடன் பரமபத வாசல் வழியாக வந்தார். விடியகாலை முதலே காத்திருந்த பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷங்களுடன் பெருமாள் சொர்க்கவாசல் வழியாக வருவதைக் கண்டு ஆனந்தமடைந்து பெருமானை வழிபட்டுச் சென்றனர். இதேபோல் முத்திரையர்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள புண்டரீகவல்லி சமேத கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பெருமாள் தாயாருடன் பரமபத வாசல் வழியாக வந்தார். விடியற்காலை முதலே காத்திருந்த பக்தர்கள் கோவிந்தா என்ற கோஷங்களுடன் பெருமானை வழிபட்டனர். இதேபோல் சென்ட் தெரேஸ் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அத்தி அனந்தரங்கநாத சன்னதியில் சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெற்றது.
ரங்கநாதருக்கு சிறப்பு அலங்காரம் நடத்தப்பட்டு கோவில் உட்புறப்பாடு நடைபெற்றதை அடுத்து பெருமாள் பரமபதல் வாசல் வழியாக வந்தார். விடிய காலை முதலே காத்திருந்த பக்தர்கள் கோவிந்தா என்ற கோஷத்துடன் பெருமானை தரிசனம் செய்தனர். முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவ பெருமாள் திருக்கோவிலில் பரமபத வாசல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் அலங்கரிக்கப்பட்ட ஹயக்ரீவ பெருமாள் முன்பு பக்தர்கள் பரமபதல் வாச வழியாக சென்று பெருமாளை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட உளவாய்க்கால் கிராமத்தில் காய்கறி கொள்முதல் செய்து ஏற்றுமதி செய்யும் Way Cool என்ற தனியார் நிறுவனம் இயங்கி வருகிறது. இந்த நிறுவனத்திற்கு தினம்தோறும் டன் கணக்கில் காய்கறிகள் இறக்குமதி செய்யப்படுகிறது. அப்போது அங்கு அழுகி வீணாகும் காய்கறிகளை நிறுவனத்தை சுற்றியுள்ள குடியிருப்பு பகுதிகளிலும் சங்கராபரணி ஆற்றங்கரை ஓரமும் கொட்டி வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் துர்நாற்றம் வீசுவதாக அப்பகுதி மக்கள் தகவல் தெரிவித்திருந்த நிலையில் நமது Sky Sat Maalaiboomi தொலைக்காட்சி இதுகுறித்து செய்தி வெளியிட்டது. அதன் எதிரொலியாக வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் மற்றும் உதவியாளர் ரவிக்குமார் உள்ளிட்டோர் அந்த நிறுவனத்திற்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அந்த நிறுவனம் உரிமம் இல்லாமல் செயல்பட்டது தெரிய வந்தது. இதனை அடுத்து உரிமம் இல்லாமல் நிறுவனத்தை எப்படி நடத்தலாம் என்றும் உரிமம் இல்லாத தங்களுக்கு எவ்வாறு மின் இணைப்பு வழங்கப்பட்டது என்று அதிகாரிகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பியதை அடுத்து வருகின்ற அலுவலக நாட்களில் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்திற்கு நிறுவனம் நடத்துவதற்கான தகுந்த ஆவணங்களை எடுத்துக்கொண்டு நேரில் வருமாறு கூறினர். இதனைத் தொடர்ந்து அதுவரை உரிமம் இல்லாத இந்த நிறுவனத்தை இயக்கக்கூடாது என்றும் உத்தரவிட்டனர். மேலும் இதுவரை சரியான ஆவணங்கள் இல்லாமல் நிறுவனத்தை இயக்கியதற்கு தகுந்த அபராதம் விதிக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தனர். இதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது. புதுச்சேரி அடுத்த கலிங்கமலை ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் ஆலயத்தில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கோபாலா கோவிந்தா என்ற பக்தி பரவசத்துடன் ஸ்ரீரங்கநாதரை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி அடுத்த கலிங்கமலையில் பிரசித்தி பெற்ற வைணவ திருத்தலமான ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசி உற்சவம் கடந்த பதிமூன்றாம் தேதி பகல் பத்து திருவிழாவாக துவங்கியது. அன்றைய நாளிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வந்தார். பகல் பத்து திருவிழாவின் பத்தாம் நாள் பரமபதநாதன் சேவையில் ஸ்ரீரங்கநாத பெருமாள் எழுந்தருளி காட்சியளித்தார். தொடர்ந்து திருமங்கை ஆழ்வார் திருவடி தொழல் நிகழ்வும் நடைபெற்றது. தொடர்ந்து பதினோராம் நாளான இன்று அதிகாலை வைகுண்ட ஏகாதசியொட்டி அதிகாலை ஐந்து முப்பது மணி அளவில் துலாம் லக்கணத்தில் சொர்க்கவாசல் நடை திறப்பு விழா பாமா ருக்மணி சமேதராக ஸ்ரீரங்கநாத பெருமாள் சுவாமி பரமநாதனாக சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருமாலின் இருப்பிடமாக கருதும் வைகுண்டத்தின் சொர்க்க வாசலை திறந்தபோது அதிகாலை முதலே வருகை புரிந்து காத்திருந்த ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் சொர்க்க வாசலுக்குள் நுழைந்து கோபாலா கோவிந்தா என பக்தி கோஷங்கள் முழங்க ஸ்ரீரங்கநாத பெருமாள் பக்தி பரவசத்துடன் வழிபட்டு சென்றனர். இதில் திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
புதுச்சேரி மாநிலம் முழுவதும் காலை விடிந்த பின்னரும் பனிமூட்டம் அதிகமாக காணப்பட்டதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சென்றனர். புதுச்சேரி மாநிலம் முழுவதும் காலை விடிந்த பின்னரும் பனிமூட்டம் அதிகமாக காணப்பட்டதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சென்றனர். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாக மழை பெய்து வந்த நிலையில் தற்பொழுது மார்கழி மாதம் துவங்கியுள்ளது. இதன் காரணமாக பனிப்பொழிவு அதிகரித்துள்ளது. புதுச்சேரியின் நகரப்பகுதி மற்றும் கிராம பகுதிகள் முழுவதுமாக பொழுது விடிந்த பின்னரும் பனிப்பொழிவு அதிகமாகவே காணப்பட்டது. இதனால் சாலைகளில் எதிரே வரும் வாகனங்கள் கண்ணுக்கு தெரியாத வகையில் பனிப்பொழிவு இருந்தது. இதனை அடுத்து வாகன ஓட்டிகள் அனைவரும் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சென்றனர். சாலையில் சென்ற அனைவரும் தொப்பி மற்றும் சொட்டர் அணிந்தபடி சென்றது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி ரயில் நிலையம் எதிரே உள்ள தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் அறுபது அடி உயர கிறிஸ்துமஸ் மரம் நிறுவப்பட்டுள்ளது. புதுச்சேரி ரயில் நிலையம் எதிரே இருதய ஆண்டவர் ஆலயம் அமைந்துள்ளது. சுமார் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயம் பசிலிக்காவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் அறுபது அடி உயர கிறிஸ்துமஸ் மரம் நிறுவப்பட்டுள்ளது. மேலும் பதினைந்தாயிரம் எல்இடி மின் விளக்குகளால் கிறிஸ்துமஸ் மரம் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. மின் விளக்குகளின் வெளிச்சத்தில் ஜொலித்த பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் மரத்தை சுற்றுலா பயணிகள் மற்றும் புதுவை மக்களை கவர்ந்துள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்று புதுவை மக்கள் மட்டுமல்லாமல் வெளிநாடு மற்றும் வெளியூரை சேர்ந்த மக்கள் அனைவரும் இந்த ஆலயத்தில் பிரார்த்தனை செய்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கிறிஸ்துமஸ் பண்டிகை முடிந்து மூன்று நாட்கள் இந்த மரம் மக்களின் பார்வைக்காக வைக்கப்படும் என்று ஆலய ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். சேதராப்பட்டில் இயங்கி வரும் ஸ்ரீ அரவிந்தர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பத்தொன்பதாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. வானூர் தாலுகா சேதராப்பட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ அரவிந்தர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பத்தொன்பதாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா கல்லூரி ஆடிட்டோரியத்தில் நடைபெற்றது. இவ்விழாவினை துவக்கி வைத்த கல்லூரியின் சேர்மன் நித்யானந்தன் சிறப்புரை நிகழ்த்தினார். அப்பொழுது அவர், மாணவர்கள் தங்கள் வாழ்வில் அடுத்தடுத்து எவ்வாறு முன்னேற வேண்டும், மாணவர்கள் தங்களை பொருளாதார ரீதியாக எவ்வாறு மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சிறப்புரை நிகழ்த்தினார். மேலும் பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் மருத்துவர் மோகன் மற்றும் புதுச்சேரியின் முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார். இவர்களுக்கு கல்லூரியின் சார்பில் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் டாக்டர் மோகன் மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்புரை நிகழ்த்தினார். விழாவிற்கான ஏற்பாட்டினை கல்லூரி முதல்வர் டாக்டர் எஸ் ஆர் சுரேஷ் மற்றும் கல்லூரியின் நிர்வாக அதிகாரி திலகவதி தலைமையில் ஆசிரியர்கள் செய்திருந்தனர். இதில் மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புதுச்சேரி உழவர்கரை நகராட்சி நகர வாழ்வாதார மையம் மற்றும் நவயுகா கன்சல்டன்சி சர்வீஸின் சார்பில் எட்டாம் வகுப்பு முதல் இளங்கலை படிப்பு வரையிலான வேலைவாய்ப்பு முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உழவர்கரை நகராட்சி நகர வாழ்வாதார மையம் மற்றும் நவயுகா கன்சல்டன்சி சர்வீஸின் சார்பில் கொட்டுப்பாளையம் நவீன சுகாதார மீன் அங்காடி வளாகத்தில் உள்ள நகர வாழ்வாதார மையத்தில் புதுவை சேர்ந்த பல்வேறு நிறுவனத்திற்கான வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமை உழவர்கரை நகராட்சி ஆணையர் துவக்கி வைக்க முகாம் காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை நடைபெற்றது. இதில் சுமார் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட எட்டாம் வகுப்பு முதல் இளங்கலை பட்டம் பெற்றவர்கள் வரை கலந்து கொண்டனர். இந்த நேர்காணல் மூலம் முதல்கட்டமாக முப்பதற்கும் மேற்பட்ட நபர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இதில் தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு உழவர்கரை நகராட்சி ஆணையர் பணியாணையை வழங்கினார். இதில் உழவர்கரை நகராட்சி நகர வாழ்வாதார மைய உதவி திட்ட அதிகாரி சிவக்குமார் மற்றும் நவயுகா கன்சல்டன்சி சர்வீஸ் தலைமை நிர்வாக அதிகாரி மோகன்தாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் புத்தாண்டு மற்றும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்படவுள்ள நிலையில் உப்பளம் தொகுதிக்குட்பட்ட டாக்டர் அம்பேத்கர் சாலையில் திடீரென பள்ளம் ஒன்று ஏற்பட்டது. இந்த தகவலை அறிந்த உப்பளம் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அங்கு விரைந்து சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். உடனடியாக பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் பார்த்தசாரதி மற்றும் வைத்தியநாதன் உள்ளிட்டோரை தொலைபேசியில் அணுகினார். அப்பொழுது மக்களுக்கு ஏற்படும் இன்னல்களை எடுத்துக் கூறினார். பொதுமக்கள் ஆலயம் கோவில் செல்லும் பொழுது முகம் சுழிக்கும் வண்ணம் சாலை இப்படி ஆகிவிட்டது என்றும் சாலையில் நெரிசல் ஏற்படுகிறது என்றும் விபத்து ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளதால் போர்க்கால அடிப்படையில் இதனை உடனடியாக சரி செய்து தரும்படி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அதிகாரிகளிடம் கேட்டுக் கொண்டார். உடனடியாக சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கையை ஏற்று இளநிலை பொறியாளர் பாலாஜி பொதுப்பணித்துறை ஊழியர்களுடன் அங்கு வந்தார். சிறிது நேரத்திலேயே பள்ளம் சரி செய்யப்பட்டது.
வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் உழவார பணி மற்றும் விழிப்புணர்வு ஊர்வலத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார்.
வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற உழவார பணி மற்றும் விழிப்புணர்வு ஊர்வலத்தை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். தமிழகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பல்வேறு இடங்களில் உள்ள பழமை வாய்ந்த கோவில்களை சுத்தம் செய்யும் பணியினை சென்னை அம்பத்தூரை சேர்ந்த இந்து ஆலயங்கள் சுத்தம் செய்யும் இறைப்பணி மன்றத்தினர் செய்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியின் சித்தர் பூமி என்று அழைக்கப்படும் வில்லியனூரில் அமைந்துள்ள ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் உழவார பணி மற்றும் திருக்கோவில்களின் தூய்மை நலன் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு வீதி உலா நிகழ்வு கோவில் வளாகத்தில் துவங்கியது. இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு கோவில் உழவார பணி மற்றும் விழிப்புணர்வு ஊர்வலத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஊர்வலத்தில் மன்றத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவில் பாதுகாப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, மரக்கன்றுகள் நடுதல் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தி வில்லியனூர் மாட வீதிகள் மற்றும் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று மீண்டும் கோவிலை வந்தடைந்தனர். இதில் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் ராமசாமி, சோமசுந்தரம், செல்வநாதன், தர்மராஜ், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ் மற்றும் பல்வேறு அணிகளின் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நாடாளுமன்றத்தில் நூற்றி நாற்பத்தி ஒரு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை கண்டித்து புதுச்சேரி எஸ்டிபிஐ கட்சியினர் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நாடாளுமன்றத்தில் நூற்றி நாற்பத்தி ஒரு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை கண்டித்து எஸ்டிபிஐ கட்சியினர் அண்ணா சிலை அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்ற பாதுகாப்பு மீறல் நடந்தது தொடர்பாக பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சரின் அறிக்கைகள் மட்டும் விவாதத்திற்கு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்ததாக நூற்றி நாற்பத்தி ஓரு எதிர்க்கட்சி எம்பிக்கள் குளிர்கால கூட்டத்தொடர் முடிவு வரை சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். இந்த தீர்மானத்தை கண்டித்து எஸ்டிபிஐ கட்சியினர் புதுச்சேரி அண்ணா சிலை அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிழக்கு மாவட்ட தலைவர் மூசா சாஹிப் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாநில தலைவர் வழக்கறிஞர் பர்ஹத்துல்லா கண்டன உரை நிகழ்த்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளர் ரஃபீக் மன்சூர், மாநில பொருளாளர் முகமது காசிம், மேற்கு மாவட்ட தலைவர் ஷாஜஹான், மத்திய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முகமது ஃபாரூக் மற்றும் தொகுதி கிளை நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். இறுதியாக சரத் பாஷா நன்றி உரையாற்றினார்.
புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மாநில அந்தஸ்து நிராகரிப்பு அடுத்தது என்ன என்ற தலைப்பில் கருத்தரங்கம் தமிழ்ச்சங்க வளாகத்தில் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மாநில அந்தஸ்து நிராகரிப்பு அடுத்து என்ன எனும் தலைப்பில் கருத்தரங்கம் தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. கழகத்தின் துணைத் தலைவர் ரவி அனைவரையும் வரவேற்க கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஏ மு ராஜன் கருத்தரங்கம் குறித்து நோக்க உரை நிகழ்த்தினார். கழகத்தின் சேர்மன் ஆர் எல் வெங்கட்ராமன் தலைமை உரை நிகழ்த்த கழக தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ராமதாஸ் கருத்தரங்கை துவங்கி வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார். இந்த கருத்தரங்கில் அரசியல் கட்சிகள் சார்பில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்து மக்கள் கட்சி, திராவிடர் கழகம் சார்பில் கட்டுரைகள் வழங்கப்பட்டது. சமுதாய அமைப்புகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கட்டுரைகளை வழங்கினார்கள். மேலும் துபாயில் வசித்து வரும் புதுச்சேரி கொயர்பாளையத்தை சேர்ந்த ரகுபதி துபாயில் இருந்தபடியே குரல் வழியாக கட்டுரையை சமர்ப்பித்தார். கட்டுரைகளை தொடர்ந்து கருத்தரங்கில் பங்கேற்றவர்களின் கலந்துரையாடல் நடைபெற்றதில் மாநில அந்தஸ்து தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டது. கழகத்தின் பொருளாளர் முனைவர் பெண்ணியம் செல்வகுமாரி நன்றி உரை ஆற்ற புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாநில செயலாளர் பரந்தாமன், இணை செயலாளர் பெருமாள், உதவி செயலாளர் ஆண்டாள், காரைக்கால் கணபதி சுப்பிரமணியன் மற்றும் உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி காந்தி வீதி அம்பலத்தடையார் மடத்து வீதி சந்திப்பில் ஸ்விஸ் டைம் ஹவுஸ் என்கிற கடிகார ஷோரூமினை முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு திறந்து வைத்தார்.
தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் ஐம்பதற்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டுள்ள ஸ்பேஸ் டைம் ஹவுஸ் என்ற வாட்ச் கடை செயல்பட்டு வருகிறது. இதன் புதிய கிளை மகாத்மா காந்தி வீதி அம்பலத்தடையார் மடம் வீதி சந்திப்பில் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டு வாட்ச் கடையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்நிலையில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் Lakshmi Narayanan, K S P Ramesh M L A மற்றும் ஸ்வீஸ் குழும தலைவர் சலாவுதீன், இயக்குநர்கள் அப்துல் கரீம், முகமது வாசிப் உட்பட பலர் பங்கு பெற்றனர். ஸ்வீஸ் டைம் ஹவுஸ் என்ற புதிய கடையின் தரைத்தளத்தில் முதல் தளத்திலும் முன்னணி நிறுவனங்களின் பல்வேறு வகையான கை கடிகாரங்கள், சுவர் கடிகாரங்கள் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா சலுகையாக நாளை ஞாயிற்றுக்கிழமை ஐம்பது சதவீத தள்ளுபடியில் கை கடிகாரங்கள் விற்பனை செய்யப்படுவதாக தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரி புனித பேட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் கிறிஸ்துமஸ் பெருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி சாரதாம்பாள் நகரில் அமைந்துள்ள புனித பேட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் கிறிஸ்துமஸ் பெருவிழா துவக்கப்பள்ளி வளாகத்தில், அதனைத் தொடர்ந்து மேல்நிலைப் பள்ளி வளாகத்திலும் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் ஆந்திரேயா ஆலய பங்குத்தந்தை அருட்திரு ஜோசப் பால் அடிகள் மற்றும் புதுவை முருங்கப்பாக்கம் பேராலய பங்குத்தந்தை அருட்திரு மேரி அந்தோணி அடிகளார் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பிரம்மாண்டமான முறையில் துவக்கப்பள்ளியிலும் மேல்நிலைப் பள்ளி வளாகத்திலும் அமைக்கப்பட்டுள்ள கிறிஸ்துமஸ் குடிலை ஆசீர்வதித்து விழா குறித்த சிறப்பு செய்தியினை வழங்கி சிறப்பித்தனர். தொடர்ந்து ஆறாம் வகுப்பு முதல் பதினோராம் வகுப்பு வரையிலான பள்ளி மாணவர்களுக்கான இந்தியாவின் மிகப்பெரிய அறிவியல் திறன் தேடல் தேர்வான வித்யார்த்தி விக்யான் மந்தன் மற்றும் மண்டல அளவிலான அறிவியல் கண்காட்சி ஆகிய போட்டிகளில் பரிசு பெற்றவர்களை விழாவில் கௌரவித்தனர். இந்நிகழ்வில் பள்ளியின் தாளாளர் பிரடரிக் ரெஜிஸ், மருத்துவ இயக்குநர் ஜீட்டா பிரடரிக், முதல்வர் அல்போன்ஸ் ஹில்டா, ஆலோசனைக்குழு உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் பள்ளி ஆசிரியர் ஆசிரியைகளை மற்றும் மாணவர்கள் கிறிஸ்துமஸ் கீதங்களை பாடி மகிழ்வித்தனர். இந்நிகழ்ச்சியின் நிறைவில் அனைத்து மாணவர்களுக்கும் கிறிஸ்துமஸ் கேக் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
இந்திரா நகர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பாக தினசரி காலண்டரை மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பி மற்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்டோர் தலைமையில் வீடு வீடாக வழங்கப்பட்டது.
புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் பொதுமக்களுக்கு தினசரி நாளிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முதற்கட்டமாக தொகுதிக்குட்பட்ட முத்திரையர்பாளையம் காந்தி திருநல்லூரில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்த பின்பு காங்கிரஸ் கட்சி மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் மற்றும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, மாநில காங்கிரஸ் ஒருங்கிணைப்பாளரும் சீனியர் தலைவருமான தேவதாஸ் உள்ளிட்டோர் தலைமையில் புத்தாண்டை முன்னிட்டு பொதுமக்களுக்கு தினசரி காலண்டர் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி பொறுப்பாளர் ராஜ்குமார் ஏற்பாட்டில் வட்டார காங்கிரஸ் தலைவர் மோகன்தாஸ், ராஜசேகர், சோமசுந்தரம், மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் குணசேகரன், ஆழ்வார் அப்துல் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தினேஷ், மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள், தொகுதியின் முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட மாநில நிர்வாகிகள் உட்பட பலர் பங்கு பெற்றனர். புதுச்சேரி நகரப்பகுதியில் இயக்கப்பட்ட பேருந்து பழுதாகி நின்றதால் பொதுமக்களோடு போக்குவரத்து காவலர்களும் பேருந்தை தள்ளி சென்ற வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது. புதுச்சேரி அரசு போக்குவரத்து கழகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட நகர பேருந்துகள் இயங்கி வருகிறது. தற்பொழுது போக்குவரத்து துறையில் இயக்கப்படும் பேருந்துகள் ஆங்காங்கே பழுதாகி நின்று விடுகிறது. இதேபோல் இன்று மாலை புதுச்சேரி பேருந்து நிலையத்திலிருந்து பாகூர் வரை செல்லக்கூடிய நகர பேருந்து ஒன்று முருங்கப்பாக்கம் பகுதியில் சென்றபொழுது பழுதாகி நின்றது. பேருந்தை மீண்டும் இயக்க முயன்ற ஓட்டுநர் இயக்க முடியாததால் அதனை அறிந்து கொண்ட போக்குவரத்து காவலர்கள் மற்றும் பொதுமக்கள் போக்குவரத்துக்கு இடையூறாக நின்ற பேருந்தை ஓரமாக தள்ளி சென்றனர். பழுதாகி நின்ற பேருந்தை தள்ளி சென்ற போக்குவரத்து காவலர்கள் என்ற வாக்கியத்தோடு தற்பொழுது வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
புதுச்சேரி பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் சார்பில் நடைபெற்ற கருத்தரங்கில் நூற்றிற்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றனர்.
புதுச்சேரி பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் சார்பில் பேராசிரியர் அன்பழகன் பிறந்தநாள் விழா நினைவாக தந்தை பெரியார் நடத்திய வைக்கம் போராட்டம் நூறு கருத்தரங்கம் ராஜாநகரில் உள்ள பெரியார் படிப்பகத்தில் பெரியார் சிந்தனையாளர் இயக்க நிர்வாகி சபரி தலைமையில் நடைபெற்றது. இதில் தோழர் தியாக வரவேற்புரை நிகழ்த்த பெரியார் சிந்தனையாளர் இயக்க பிரதாப் முன்னிலை வகித்தார். தந்தை பெரியார் மற்றும் பேராசிரியர் அன்பழகன் உள்ளிட்டோர் படத்திற்கு மாணவர் கூட்டமைப்பு தலைவர் சாமிநாதன், புதுச்சேரி யூனியன் பிரதேச தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் பிரகாஷ் ஆகியோர் திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து திமுக மாநில மாணவர் அணி அமைப்பாளர் மணிமாறன் துவக்க உரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து வைக்கம் நூறு என்ற தலைப்பில் திமுக கடலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி மற்றும் பேராசிரியர் அன்பழகன் நூறு என்ற தலைப்பில் திராவிட கழக புதுச்சேரி தலைவர் சிவ வீரமணியும், திராவிட மாடல் என்ற தலைப்பில் தந்தை பெரியார் திராவிட கழக தலைவர் வீரமோகன் ஆகியோர் சிறப்புரை நிகழ்த்தினார்கள். இந்த கருத்தரங்கில் ஏராளமான திராவிட கழக நிர்வாகிகள், பெரியார் சிந்தனை இயக்க நிர்வாகிகள் மற்றும் சமூக அமைப்புகளை சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை பெரியார் சிந்தனையாளர் இயக்க புதுச்சேரி நிர்வாகி தீனா செய்திருந்தார்.
திருபுவனை ஸ்ரீ தோதாந்திரிநாத வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் நடந்த சொர்க்கவாசல் திறப்பு விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு தரிசனம் செய்தார்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருபுவனை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ தோதாந்திரிநாத வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வு நடைபெற்றதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு தரிசனம் மேற்கொண்டார். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு ஆலயத்தில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வை கண்டு களித்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். இதற்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சொர்க்கவாசல் திறப்பு விழாவை முன்னிட்டு சுற்று வட்டாரங்களைச் சேர்ந்த பல ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தது.
புதுச்சேரியில் பாகூர் தொகுதியைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு விளையாட்டுப் பொருட்களை அரியாங்குப்பம் தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி வழங்கினார்.
புதுச்சேரியில் பாகூர் தொகுதியைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு விளையாட்டுப் பொருட்களை அரியாங்குப்பம் தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி வழங்கினார். இளைஞர்களை ஊக்கப்படுத்தவும் நல்வழிப்படுத்தவும் பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி பல்வேறு சமூக பணிகளை மேற்கொண்டு வருகிறார். குறிப்பாக கிராமப்புறங்களில் உள்ள ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக பல்வேறு நல உதவிகளையும் மற்றும் ஆலயங்களை புனரமைத்தல், புதிதாக அமைத்தல் உள்ளிட்ட திருப்பணிகளையும் செய்து கொண்டு வருகிறார். இந்நிலையில் இளைஞர்களை மேலும் ஊக்கப்படுத்திடும் வகையில் அவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி கன்னிக்கோவில் அருகே நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி இளைஞர்களுக்கு கிரிக்கெட் மட்டை, பேஸ்கெட் பால் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். தொடர்ந்து கன்னிக்கோவில் பச்சைவாழி அம்மன் ஆலயத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பாகூர் தொகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், இளைஞர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள பெருமாள் ஆலயங்களில் பரமபத வாசல் திறப்பு. ஏராளமான பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருந்து பெருமானை தரிசனம். புதுச்சேரியில் உரிமம் இல்லாமல் இயங்கி வந்த காய்கறி இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி செய்யும் Way Cool நிறுவனம் இயங்க தடை. ஆவணங்கள் சரிபார்த்த பின்னரே நிறுவனத்தை திறக்க வேண்டும் என ஆணையர் உத்தரவு.
புதுச்சேரியில் பொழுது விடிந்தும் சாரல் மழை போல் பனிப்பொழிவு. வாகனங்களின் முகப்பு விளக்குகளை எரிய விட்டபடி சென்ற வாகன ஓட்டிகள். தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட அறுபது அடி உயர கிறிஸ்துமஸ் மரம் புத்தாண்டு வரை பொதுமக்கள் பார்வைக்காக வைக்கப்படும் என ஆலய நிர்வாகம் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.